ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோகசங்கரம். முக்காலம் அறிவோம் காணொளி அன்பர்களுக்கு வணக்கம். குரோதி வருடத்தின் சித்திரை மாதத்தின் பொன்னான நன்னாள் இன்று. ஏன் தெரியுமா? இன்று ஆதிசங்கர ஜெயந்தி. சனாதன தர்மத்தை நிறுவிய பரமேஸ்வரன் தானே பூமியில் அவதாரம் எடுத்துள்ள நாள். ஆதிசங்கரர் தட்சிணாமூர்த்தியான பரமேஸ்வரனின் அவதாரம். கேரளாவில் ஸ்ரீ சிவகுரு ஸ்ரீ ஆர்யாம்பிகை தம்பதியருக்கு சிரேஷ்ட புத்திரனாக பிறந்து 3 வயதில் சகல பாஷைகளையும் கற்று 5 வயதிற்குள் சகல சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்த இவர் 8 வயதில் மத்திய பிரதேசத்தில் உள்ள ஓங்காரேஸ்வர கஷேத்திரத்திலே சந்நியாசம் பெற்று பிரம்மம் ஒன்றே நிரந்தரம், அதுவே சத்தியம், அதுவே நித்தியம் என்ற தத்துவத்தை உணர்த்திய ஞான ஆசிரியன். 10 உபநிடதங்கள், பிரம்மசூத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றவற்றிற்கெல்லாம் தக்க விளக்கமும், சிவானந்தலகரி, கோவிந்தாஷ்டகம், விவேக சூடாமணி, ஆத்மபோதம், கனகதாரா ஸ்தோத்திரம், சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற பல நூல்களை நமக்கு பொக்கிஷமாக தந்துள்ளார். நாடு முழுவதும் அந்த காலத்திலே அவருடைய நூற்றாண்டிலே பல தவறான வழிமுறையை கடைபிடிக்கும் மதங்களையெல்லாம் கண்டித்து சரி செய்து சண்மத ஸ்தாபனம் செய்தார். அதனால் இவருக்கு சண்மத ஸ்தாபனாச்சாரியார் என்ற திருநாமமும் உண்டு. ஞானத்திற்கு சைவம், சிவனை வழிபடவும், ஐஸ்வர்யத்திற்கு வைணவம், விஷ்ணுவை வழிபடவும், சக்திக்கு சாக்தம், அம்பிகையை வழிபடும் விதத்தையும், பலத்திற்கு காணாபத்தியம், கணபதியை வழிபடவும், வீரியத்துக்கு கௌமாரம், முருகனை வழிபடவும், தேஜஸிற்கு சௌரம், சூரியனை வழிபடவும் இவர் வகை செய்தார். அது மட்டுமல்லாமல் 4 திக்கிலும் சென்று கிழக்கில் கோவர்த்தன பீடம், மேற்கில் துவாரகா பீடம், தெற்கில் சிருங்கேரி சாரதா பீடம், வடக்கில் ஜோஷி பீடம் என்று 4 பீடங்களை ஏற்படுத்தி காசியிலே வந்து பல தர்க்கங்களை நிகழ்த்தி அதில் வெற்றியும் பெற்று காஞ்சி sankaracharyar மடத்தையும் இவர் உருவாக்கினார். அவருடைய வாழ்வில் 32 வயதுக்குள்ளாக செய்த ஆன்மீக செயல்கள் மூலம் நாம் உணர வேண்டியது ஒன்று இருக்கிறது.
சிறு வயதிலேயே ஆன்மீக காரியங்களை செய்துவிட வேண்டும். ஆன்மீகம் வயது முதிர்ந்தோர்களுக்கு மட்டும்தான் என்ற நடைமுறை போக்கை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் ஆதிசங்கரர் மட்டும் அவதார புருஷராக அவதரிக்காமல் இருந்திருந்தால் நமது ஆலயங்களும் பண்டிகைகளும் உற்சவங்களும் வழிபாட்டு முறைகளும் காணாமலே போயிருக்கும். அவருடைய தத்துவங்கள் சமத்துவம், அமைதி, சாந்தம், விடுதலை, இதை மட்டுமே சொல்லக்கூடிய நிர்வாண சதகம் என்று சொல்லக்கூடிய ஆத்ம சதகத்தை அவர் எழுதினார். 8 வயது பாலகனான ஆதிசங்கரர் நர்மதை நதிக்கரையில் தன் குருவை தேடி அலைய கோவிந்த பகவத்பாதர் என்னும் மகானை சந்தித்தார். அந்த மகான் பாலகனான ஆதிசங்கரரை நோக்கி நீ யார் என்று கேட்க அவருக்கு பதிலளிக்க பாடியதே இந்த நிர்வாண சதகம் என்னும் ஆத்ம சதகம். இன்று வரை சுய அறிதல் பயிற்சிக்கு அடித்தளமாக அமைந்திருப்பது இந்த ஆத்ம சதகம்தான். சனாதனம் நலிவுற்றிருந்த காலமான 8ஆம் நூற்றாண்டில் பரமேஸ்வரனாகவே அவதரித்து அதை இன்று வரை நிகழச் செய்திருக்கிறார். அதேபோன்று இன்றைய சனாதன எதிர்ப்பு காலத்தில் இந்த நேரத்தில் எல்லா இடங்களிலும் ஸ்ரீ ஆதிசங்கரர் ஜெயந்தி கொண்டாடப்பட வேண்டும் என்பதே பேராசை. ஸ்ரீமத் ஆதிசங்கரின் அவதாரத்திற்கு மூல காரணம் இந்த சனாதனம் நலிவுற்றிருந்த காலம்தான். சனாதனம் இன்றும் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு ஆதிசங்கரரே ஆதி காரணமாக இருக்கிறார். இவரது காலம் கிபி 788 முதல் 820க்குள் இருக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். 8 வயது பாலகனான ஆதிசங்கரர் நர்மதை நதிக்கரையில் தன் குருவை தேடி அலையும் போது அந்த மகான் பாலகனான ஆதிசங்கரை நோக்கி நீ யார் என்று கேட்க அதற்கு பதிலளிக்க பாடிய அந்த ஆத்ம சதகத்தின் தமிழாக்கத்தை கேளுங்கள். மனம், புத்தி, அகந்தை, நினைவு அல்ல, செவிகள், சருமம், நாசி, கண்கள் அல்ல, வெளி, பூமி, தீ, நீர், காற்றும் அல்ல, நான் சதானந்த வடிவமான சிவன். நான் சுவாசமோ பஞ்சபூதங்களோ அல்ல, பொருண்மையோ பஞ்ச கோஷங்களோ அல்ல, என் பேச்சு, கைகள், கால்கள் நான் அல்ல, நான் சிதானந்த வடிவமான சிவன். நான் சுவாசமோ பஞ்சபூதங்களோ அல்ல, பொருண்மையோ பஞ்ச கோஷங்களோ அல்ல, என் பேச்சு, கைகள், கால்கள் நான் அல்ல, நான் சிதானந்த வடிவமான சிவன்.
மனம், புத்தி, அகந்தை, நினைவு அல்ல. செவிகள், சருமம், நாசி, கண்கள் அல்ல. வெளி, பூமி, தீ, நீர், காற்றும் அல்ல. நான் சிதானந்த வடிவமான சிவன். விருப்பம், விரோதம், பேராசை, மாயை, பெருமை, பொறுமை என்னிடம் இல்லை. எனக்கென்று கடமைகள், செல்வத்துக்கான ஆசையோ, எனக்கென்று கடமையோ, செல்வத்துக்கான ஆசையோ, காமமோ, விடுதலையோ இல்லை. நான் சிதானந்த வடிவமான சிவன். புண்ணியமோ பாவமோ சௌக்கியமோ துக்கமோ நான் அல்ல. மந்திரமோ தீர்த்தமோ வேதமோ யஜ்யங்களோ எனக்கு தேவையில்லை. அனுபவிப்பவன் அல்ல, அனுபவம் அல்ல. நான் சிதானந்த வடிவமான சிவன். விருப்பம், விரோதம், பேராசை, மாயை, பெருமை,
பொறாமை என்னிடம் இல்லை.
எனக்கென்று கடமைகள், செல்வத்துக்கான ஆசையோ, எனக்கென்று கடமையோ, செல்வத்துக்கான ஆசையோ, காமமோ, விடுதலையோ இல்லை. நான் சிதானந்த வடிவமான சிவன். புண்ணியமோ பாவமோ சௌக்கியமோ துக்கமோ நான் அல்ல. மந்திரமோ தீர்த்தமோ வேதமோ யஜ்யங்களோ எனக்கு தேவையில்லை. அனுபவிப்பவன் அல்ல, அனுபவம் அல்ல. நான் சிதானந்த வடிவமான சிவன். மரண பயம் எனக்கில்லை. சாதியும் சமயமும் இல்லை. எனக்கு தாய் தந்தை கிடையாது. நான் பிறக்கவே இல்லை. நான் உறவினனோ நண்பனோ ஆசிரியனோ அல்ல. நான் சிதானந்த வடிவமான சிவன். நான் இரட்டைகள் ஒழிந்தவன். வடிவமற்றது எனது வடிவம். எல்லா புலன்களிலும் பரவி எங்கும் இருப்பவன். பந்தத்திலும் இல்லை, விடுபடவும் இல்லை, பிடிபடவும் இல்லை. நான் சிதானந்த வடிவமான சிவன். இதுபோன்று தன்னைத்தானே சோதித்து அறிதலுக்கு உண்டான இப்பேற்பட்ட விஷயங்களை நான் யார் என்று கேட்க அவருக்கு பதிலளிப்பதற்காக ஆதிசங்கரர் பாடிய இந்த நிர்வாண சதகம் இன்று வரை எல்லா விதமான சுய அறிதல் பயிற்சிக்கு அடித்தளமாக, அடிப்படையாக அமைந்திருப்பது எவ்வளவு பெரிய உண்மை. ஆகவே ஸ்ரீமத் ஆதிசங்கரரின் அவதாரத்திற்கு மூல காரணத்தை உணர்ந்து நாம் அனைவரும் ஜெகத்குரு ஆதிசங்கரரின் வழியை பின்பற்றி நடப்போம்.
எத்ரைவ எத்ரைவ மனோமதீயம் தத்ரைவ தத்ரைவ தவஸ்வரூபம் எத்ரைவ எத்ரைவ சிரோமதீயம் தத்ரைவ தத்ரைவ பதத்வயம் தே.
முக்காலம் அறிவோம் காணொளி அன்பர்களே, முதலில் நீங்கள் நண்பர்களாகுங்கள். உங்கள் நண்பர்களை எங்கள் நண்பர்களாக்குங்கள். நண்பர்களுடன் பகிருங்கள். உங்கள் விருப்பத்தை தெரிவியுங்கள். உங்கள் விமர்சனத்தை தெரிவியுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.